Rani நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜே ஜெய். இன்னைக்கு நம்மளோட நிகழ்ச்சியில் யாரை நம்ம சந்திக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சமூகத்தில் போதை வஸ்துக்களின் ஆதிக்கம் ரொம்பவே அதிகமாயிடுச்சு. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவர் வரைக்கும் எல்லாருமே வந்து வித்தியாச வித்தியாசமான வெரைட்டியான போதை வஸ்துக்களை வந்து இப்போ கன்சியூம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து அவங்களோட உடல் நலம் பாதிக்கிறது இல்லாமல் மனநலத்தோடு சேர்த்து அவங்களோட குடும்பமும் பாதிக்கப்படுது. ஸோ அப்படி பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு மறுவாழ்வு, ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அவங்களையும் சரி அவங்க குடும்பத்தினருக்கும் வந்து ரொம்ப ஒரு மறுவாழ்வு கொடுத்து ஒரு ஒளி விளக்காக வந்து தேர்ந்துட்டுருக்கிறாரு. இந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கிறது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, டாக்டர் Chennai பிரசாத் அவர்கள் தான். அவங்கள தான் இன்றைக்கி நம்ம ஷோவில் மீட் பண்ணி எந்த மாதிரியான கவுன்சிலிங் ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க, இப்படி போதைக்கு அடிமையானவங்க வந்து எப்படிலாம் பிஹேவ் பண்ணுவாங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணணும் இப்படின்ற விஷயங்களுக்கெல்லாம் அவர் நமக்கு பதிலளிக்க போகிறாரு. ஸோ welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஓகே சார், என்னுடைய முதல் கேள்வி வந்து இப்போது போதைப் பொருளுக்கு அடிமையாக இருக்கிறது வந்து ரொம்ப நாளாகவே இது வந்து இருந்துட்டு இருக்கு. பட் இப்போ சமீப காலத்தில் வந்து சிறு சிறு வயதினர்கள்லேருந்து நிறையா பேர் வந்து ரொம்ப போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாயிட்டு வராங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
இன்றைக்கி அது வந்து ஈஸியாக கிடைக்குது, இலவசமாக கிடைக்குது. அதாவது வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ரெண்டாவது இப்போ எப்படி சொல்கிறதுனா, போதையில் தள்ளாடும் தமிழகமாக தான் இப்போ இருக்குது. இப்போ வந்து உனக்கு இந்த வயசு வந்தால் தான் நான் கொடுப்பேன். இப்போ அந்த சினிமாவில் வந்து ஏ மூவிக்கு போகும்போது அந்த எயிட்டீன் இருந்தால் தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. இந்த போதைக்கும் ட்ரிங்க்ஸுக்கும் அந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. அதனால் யார் வேணாலும் வாங்கி யூஸ் பண்ணலாம். ரெண்டாவது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் அது. இப்போ வந்து நான் தானாக போய் தனியாக போய் நான் குடிக்கணும்னு ஆரம்பிக்கிறதில்ல. ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ஒரு ஏதோ ஒரு சேடு ஒரு டெத்துக்கோ அந்த மாதிரி விஷயங்களுக்கும் போது தான் யூஸ் பண்ணுறது. ஒரு ஒரு கஞ்சா பாக்கெட் வாங்கினா அஞ்சு பேர் அடிக்கலாம் ஷேரிங் பண்ணி. அதனால் ஒரு கஞ்சா பாக்கெட் நூறுரூபா தான். இன்றைக்கி ட்ரிங்க்ஸ் விலை அதிகமாக இருந்ததுனால எல்லாம் இதுக்கு வந்துடுறாங்க. இன்றைக்கி கஞ்சா தான் அதிகமாக புழக்கத்தில் இருக்குது.
ஓகே டாக்டர், இது வந்து எந்த எத்தனை ஸ்டேஜஸாக நீங்கள் வந்து பிரிப்பீங்க டாக்டர்?
இது அதாவது வந்து முதல்ல ஃபைவ் டைப்ஸ் ஆஃப் தான் இந்த போதை பழக்கத்தில் இருக்கிறவங்க. அது முதல் வந்து அக்கேஷ்னல், என்றைக்கோ ஒரு நாள் எடுக்கிறவங்க. செகண்ட் வந்து பிஞ்சு, அதாவது ஒரு பத்து நாள் எடுப்பாங்க, ஒரு ஒரு மாதம் நல்லா இருப்பாங்க. ஒரு ஒரு மாதம் எடுப்பாங்க, ஒரு ஆறு மாதம் நல்லா இருப்பாங்க. இது செகண்ட் ஸ்டேஜ். தேர்டு தான் சோஷியல். சோஷியல் வந்து தினமும் எடுப்பார், ஆனால் அவருடைய அளவை மீற மாட்டார். ஃபோர்த்து வந்து ப்ரொஃபஷ்னல்.
வேலை விஷயமா ஊருக்கு போகிறாங்க, அங்கே சாப்பிட்றாங்க, அங்கே போதை பண்ணுறாங்க, அதோடு அவ்வளோதான். வீட்டுக்கிட்ட யாருக்கும் தெரியாது. நம்மக்கிட்ட வரவங்க தான் ஃபிஃப்த்து ப்ராப்ளம் ட்ரிங்கர். அதாவது என்ன நாள் என்ன கிழமை, வீட்டில் பசங்க சாப்பிட்டாங்களா, ஒய்ஃப் சாப்பிட்டாங்களா, எதுவுமே வந்து தெரியாது. இருபத்தி நாலு மணி நேரம் போதையிலேயே இருக்கிறது. அது கஞ்சாவாக இருந்தாலும் சரி, குடியாக இருந்தாலும் சரி. இந்த அஞ்சு டைப்பாக தான் நம்ம இதை பிரித்து வச்சுருக்கிறோம். பட் அந்த அக்கேஷ்னலில் இருக்கிறவர் தான் இந்த ப்ராப்ளம்க்கு வர்றது. அங்கேருந்து ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் வர்றது. இங்கேருந்து மீண்டும் நான் வெளியில் போயிட்டு மறுபடியும் அளவாக நான் சாப்பிட்றேன், கொஞ்சமாக நான் போதை எடுத்துக்கிறேன்னா கிடையாது. ஏன்னா இங்கேருந்து போய் நாங்கள் சொல்கிறதையும் அவங்க ஃபாலோ பண்ணணும்.
Okay doctor. இப்போ இங்கே வர்றாங்க இல்லையா, அட் அந்த ஃபைனல் ஸ்டேஜில் இங்கே வந்து அவங்களால முடியலன்றப்போ, ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்து இங்கே நீங்கள் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கீங்க?
நம்மக்கிட்ட வந்து மருந்து, மாத்திரை, லேகியம், பவுடர் இந்த மாதிரி ஏமாத்து வேலைலாம் கிடையாது. இது only purely psychological treatment, but forced rehabilitation.
okay
அதாவது வந்து அவர் அவர் விருப்பம் இல்லாத மாதிரி தான் அழைச்சிட்டு வரோம். இப்போ வந்து ஃபேமிலி மட்டும் இருந்து ஓகே பண்ணால் போதும். இவருக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ கிடையாது. இவருக்கு வந்து விருப்பம் வராது விடுறதுக்கு. அதனால் நாங்கள் அழைச்சிட்டு வந்து தான் ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம்.
ஓகே. இப்போ வந்து சம்டைம்ஸ் ஓவராக குடிக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச இடத்துலையுமே நான் பார்த்துருக்கேன், லைக் அவங்களுக்கே தெரியாமல் சாப்பாட்டில் வந்து இந்த லோக்கலில் வர ஆட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு டேப்லெட்ஸு மருந்தெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்து அண்ட் then அவங்க அதை சாப்பிட்டது தெரியாமல் போய் ட்ரிங்க் பண்ணி அவங்களுக்கு அட்டாக்கு, பர்சனலாக சைடு எஃபெக்ட்ஸ்ன்ற மாதிரி நிறையா வந்திருக்கும். ஸோ இது பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன? அப்படி பண்ணலாமா? அஸ் அ ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்துட்டு அவங்களே அவங்களுக்கு தெரியாமல் சாப்பாட்டில் கலந்து கொடுக்குறாங்க இல்லையா?
இல்லை, பண்ணலாம். பண்ணலான்னா அவங்களுக்கு ஒரு ஒரு ஆசை தானே. அதாவது நம்ம கணவர் திருந்திட மாட்டாரா, நம்ம பையன் திருந்திட மாட்டானா, நம்ம அப்பா திருந்திட மாட்டாரான்றது இருக்குது. அது ஒரு ஸ்டேஜ் நீங்கள் சொல்கிறது. ரெண்டாவது, இந்த addiction பவுடர்னு வந்து ஆட் கொடுக்குறது, இந்த சமுத்திரகனியோ சஞ்சீவியோ இவங்க கொடுக்குறது எல்லாமே அது ஃபேக்கு. அது வந்து வெறும் மண்ணு தான். அதை அதை சாப்பிட்டு எந்த அட்டாக்கும் வராது, எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது. அதை சாப்பிட்டு எதுவும் ஆகவும் ஆகாது, திரும்பவும் குடிச்சுன்னு தான் இருப்பாங்க. அங்கே சொல்கிறாங்க இல்லையா, சுற்றி நின்று எங்கள் வீட்டுக்காரர் இந்த addiction பவுடர் சாப்பிட்டு நாங்கள் இன்றைக்கி நல்லா வாழ்கிறோம், எல்லாருமே சைடு ஆக்டர்ஸ் தான், புரியுதுங்களா? அதனால் வந்து அது பப்ளிக் ஒப்பீனியன் கிடையாது. அது அது முழுக்க முழுக்க மணி மைண்டட் உள்ள இடம்தான். நாங்கள் பண்ணுறது சர்வீஸு. நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் இலவசமாக கொடுக்குறோம். ஆனால் அவர் தங்குறதுக்கும் சாப்பாடுக்கும் தான் சார்ஜ் வாங்குகிறோம். பட் அந்த ட்ரீட்மெண்ட் வந்து ஃபோர்ஸ் பண்ணி தான் கொண்டு வரோம். ஆனால் உள்ளே ஃபோர்ஸ் பண்ணிலாம் நிறுத்த வைக்க முடியாது. அவருக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஒரு இது கேட்டகரி இருக்குது.
இப்போ வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணியிருப்பீங்க, நிறைய கேசஸ் பார்த்துருப்பீங்க. நான் ஹேண்டில் பண்ணதில் இது வந்து எனக்கு ரொம்ப டஃப் கொடுத்தது, ரொம்ப வந்து கான்ஃபிடென்ஷியலாக லைக் ரொம்ப ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடாக இருந்தது அப்படின்னா அது எந்த கேஸ்?
இல்லை, எல்லாமே அப்படி தான் வரும். இப்போ எப்படி உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறதுனா, மேக்ஸிமம் குடிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ஒய்ஃப் இருப்பாங்க, இல்லைன்னா ஒன்று சீ சீக்ரெட்டாக இருக்கும். அப்போ ஃபஸ்ட் ஒய்ஃப் சேர்த்துருவாங்க, செகண்ட் ஒய்ஃப் வந்து வேணான்னுவாங்க. செகண்ட் ஒய்ஃப் சேர்ப்பாங்க, முதல் ஒய்ஃப் நான் தான் அனுப்புங்கன்னுவாங்க. எதுவாக இருந்தாலும் இங்கே செல்லுபடி ஆகாது. நீ என்ன பண்ணாலும் என் மேலே கேஸ் போடணுன்னா கூட நீ வெளியில் போய் பண்ணிக்க, உள்ளே நான் தான் போலீஸ், நான் தான் வக்கீல், நான் தான் டாக்டர், அதனால் நான் சொல்கிறது தான் கேட்கணும். ஸ்பெசிஃபிக் ஸ்பெஸ் ஸ்பெசிஃபிக்காக வந்து இந்த இந்த கே இந்த கேஸ் வந்து என்னால் ஹேண்டில் பண்ண முடியாதுன்றது கிடையாது. ஏன்னு சொன்னீங்கன்னா, நாங்கள் நாங்கள் போகும்போதே கத்தியோடு இருப்போம். இங்கேருந்து வெளியில் பாதி சிகிச்சையில் முடிச்சுட்டு போனால் அவன் சிகிச்சை ஃபுல்லாக முடிக்கல, அப்பயும் பொருளோடு நம்மளை தேடின்னு சுற்றுவான். புரியுதுங்களா? இப்போ வீட்டில் எனி டைம் வந்து இது ரிஸ்க்கு தான், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ரிஸ்க்கு தான். அதுக்காக நம்ம பாடி கார்ட்ஸ் போட்டுலாம் சுற்றுறது கிடையாது. இருந்தாலும் அவனுக்கு அந்த வெறி இருக்கும். பாதியில் அழைச்சிட்டு போனாங்கன்னா வீட்டு மேலே ஃபுல் கோவத்தில் இருப்பான். அதனால தான் இந்த நான்கு மாத சிகிச்சையை முடிச்சுட்டு போகணுன்றது நம்ம சொல்கிறோம். என்கிட்ட வந்து தேர்ட்டீன் இயர்ஸ்லேருந்து இருக்காங்க. கஞ்சா, அபீனு, heroin, cocaine, snake bite, petrol, whitener, drinks, ganja, இத்தனை பழக்கம் உள்ளவங்களும் என்கிட்ட இருக்கிறாங்க. இதை மொத்தமாக அடிக்கிறவனும் உள்ளே இருக்கிறான்.
ஓகே.
புரியுதுங்களா? அப்போ வந்து எல்லாமே வந்து டஃப்பு தான். அப்புறம் டேப்லெட்ஸு என்ன, அந்த டேப்லெட்ஸுக்கு மட்டும் என்னன்னா, எல் எந்த நோய் வந்தாலும் டேப்லெட்ஸ் தான் வந்து நம்ம கொடுப்போம். ஆனால் டேப்லெட் யூஸ் பண்ணுறவனுக்கு நம்ம டேப்லெட் கொடுத்தோம்னா அவன் அதுலேயே ட்ரிப் பண்ணுவான், அதுவே அவன் போதை ஆக்கிப்பான்.
ஓகே.
அதனால் வந்து அவனுக்கு டேப்லெட்ஸ் நம்ம கொடுக்கும்போது நம்ம அதையும் பார்த்து தான் கொடுக்கணும். இது வந்து எப்படி சொல்கிறதுன்னா, விருப்பம் வந்து நல்லா ஆயிடுவாங்க. அதாவது எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு கடைசியில் என்கிட்ட வந்தால் போதும். எங்கெங்கே ஏமாறணுமோ ஏமாந்து, எங்கெங்கே போலி மறுவாழ்வு மையங்கள் இருக்குது அதெல்லாம் போயிட்டு என்கிட்ட வந்தால் தான் சரியாகும். அதனால் என்கிட்ட மட்டும்தான் வரணும்னு நான் சொல்ல வரல. பட் எங்கே போனாலுமே அந்த ஃப்ரீடம் இருக்கும். என்கிட்ட அந்த ஃப்ரீடம் கிடையாது, ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்கும். இதை தான் வந்து வெளியில் போய் என்னை அடிச்சிட்டாங்க, என்னை உள்ளே கொடுமைப்படுத்திட்டாங்க, எனக்கு சாப்பாடே போடல, எனக்கு மாத்திரையே தரல, இதனால் பாதிக்கப்படுறது வந்து மனைவிமார்கள் தான், பெண்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ரெண்டாவது அம்மா, இவங்களை வந்து மண்டையை உடைக்கிறது, கையை உடைக்கிறது, காலை உடைக்கிறது, தாலி அறுத்துட்டு போகிறது, இவ்வளோ காசு கொடுன்னு கேட்குறது, கத்தியை வச்சு மிரட்டுறது, இல்லை இது இதுக்கெல்லாம் கிடைக்கலன்னா வெளியில் போய் திருடுறது, ஒயின் ஷாப்பில் போய் நிற்கிறது, இதெல்லாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துடும். இந்த ஃபஸ்ட்டு ஏசி பாரில் குடித்தவன் தான் லாஸ்ட்டாக யாரோ குடிச்சு வச்சிருந்த கிளாஸில் கழுவி குடிக்கிறவன் தான் அந்த அக்கேஷனல்லேருந்து வர ப்ராப்ளம் ட்ரிங்கர்.
Okay doctor. இப்போ வந்து அ எத்தன ஸ்டே ஸ்டேஜஸ் பத்தி நீங்க சொன்னீங்க. அந்த வித்தியாசங்கள் ஒவ்வொரு போதைப் பொருளுக்குமான ஒவ்வொரு போ போதைப் பொருளும் ஒவ்வொரு போதைகள் தரும் இல்லையா? ஸோ வந்து அவங்கவங்கட்ட நீங்க பேசும்போது அவங்க ஷேர் பண்ணுவாங்களா உங்கட்ட உங்கட்ட வந்து பர்சனலா பேசும்போது?
ஆ சொ சொல்லுவாங்க சொல்லுவாங்க. அதனால் நமக்கு ஃபேமிலி கவுன்சிலிங் தனியாக வைக்கிறோம், இண்டிவிஜுவல் கவுன்சிலிங் தனியாக வைக்கிறோம், குரூப் கவுன்சிலிங் தனியாக வைக்கிறோம், குரூப் தெரப்பி தனியாக வைக்கிறோம்.
ஓகே.
அதனால் அந்த வீட்டுக்கு தெரியாததெல்லாம் கூட நமக்கு தெரியும். இப்போ வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷமாக தான் சாப்பிட்றான்னு நினச்சிருப்பாங்க, ஆனால் ஒரு அஞ்சு வருஷமாக சாப்பிட்றவராக இருப்பார். அது வந்து அவங்களுக்கு தெரியாது, நம்ம தான் வந்து அதை கண்டுபிடிப்போம். இதெல்லாம் ஏன் வந்து சொல்கிறேன்னா, ஹாஸ்பிட்டலோ வேறு பூஜை பண்ணுறனோ கயிறு கட்டுறதோ குறி கேட்கறதுனாலே இது குணப்படுத்த முடியாது. நான் நான் வந்து ஃபஸ்ட்டு அடிக்ட்டு.
ஓகே.
நான் படிச்சுட்டு வரல, நான் குடிச்சிட்டு தான் அதை நடத்துகிறேன். அதான் ஒரு காலத்தில் குடிச்சுன்னு இருந்தேன். அப்போது அவன் என்னென்னலாம் செய்வானோ எனக்கு தான் தெரியும், டாக்டருக்கு தெரியாது. அவனை ஃபிக்ஸ் வந்தால் என்ன பண்ணணும்னு நான் தான் சொல்லணும். அவன் தப்பிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவான், நான் தான் இருக்கணும். அவன் எதாவது அறுத்துக்கிறதுக்கு போவான், நான் தான் பதில் சொல்லணும். அவன் ஆக்ட் பண்ணுவான் நெஞ்சு வலின்னு சொல்லிட்டு, அது எனக்கு தான் தெரியும். அவன் பண்ணுற அனைத்துமே நான் ஒரு இடத்துல பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் இங்கே. அதனால் நான் ஃபிஃப்டீன் இயர்ஸாக நடத்துறதுனால அவன் பண்ணுற எல்லா ஜோக்குமே வந்து நமக்கு தெரியும்.
ஓகே. இப்ப நீங்க சொன்னீங்க, ஒரு காலத்துல நானுமே வந்து ஒரு குடிச்சிட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி. அ உங்களுக்கு எந்த ஒரு ஃபேக்டர் வந்து எந்த ஒரு பாயிண்ட்ல வந்து தோணுச்சு டாக்டர், இத வந்து விட்டுறணும் நம்ம?
ஆக்சுவலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஹாபிலிட்டேஷன் இந்த மாதிரி சென்டர்ஸ் கிடையாது.
ஓகே.
எனக்கு எதுவுமே தெரியாது. நான் வந்து காலில் செருப்பு கூட போடாமல் வெறும் லுங்கியில் தெரு தெருவாக சுற்றுவோம். இதுதான். யாராவது வாங்கி கொடுக்குறாங்களா பர்ஸை திறக்கும் போதே நிறைய பார்த்துட்டுனா பீர் பீர் வாங்கிடுவாங்க. கம்மியாக இருந்ததுன்னா சரக்கு வாங்கி கொடுங்கப்பா, இல்லைன்னா பீர்லேயே டைட்டாக வருது, ஒரு எட்டு பீர் வரைக்கும் அப்படி சாப்பிடுவான். சரக்கு சாப்பிட்றதா ரெண்டு ஃபுல் சாப்பிடுவோம், காலையில் நாலு மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும். இது வந்து அன்றைக்கி ரிஹாபிலிட்டேஷன் இல்லாதனால என்னை வந்து கேஸ் போட்டு உள்ளே அனுப்புவாங்க. ஒரு த்ரீ மந்த்ஸு, ஒரு மிஸ்ஸா குண்டாஸு, ஒரு சிக்ஸ் மந்த்து, ஒரு ஆம்ஸ் ஆக்டு, ஒரு ஃபைவ் not six பார் ஒன்று, ஃபைவ் not six bar two, ஏதோ ஏதோ ஒரு நாள் போட்டு அனுப்பிச்சிடுவாங்க. அதாவது எங்கள் வீட்டுக்குள்ளே நான் தொல்லையாக இருக்கக்கூடாது, அப் நான் இல்லாமல் நிம்மதியாக அவங்க இருக்கணும். அதனால் என்னை ஜெயிலுக்கு தான் அனுப்பிச்சிருந்தாங்க. அப்போ என்னை ஜெயிலுக்கு அனுப்பும்போது நான் வயதா வயதாக்கு வந்து கோர்ட்டு கூப்பிட்டு வருவாங்கள்ல உள்ளேருந்து. அப்போ ஜட்ஜி எனக்கு ரெஃபர் பண்ணது தான் ஒரு இடம். நீ வந்து முறையான மறுவாழ்வு மையத்துக்கு போனீன்னா, எதுக்கு சொல்கிறேன்னா நீங்கள் எங் எங்கே அந்த ஸ்பார்க் வந்ததுன்னு கேட்டிங்க இல்லையா, இதனால் மனைவி பிரிஞ்சு போயாச்சு. அப்பா அம்மா, அப்பா ரயில்வே, அம்மா ஃபினான்ஷியல், வீட்டில் சேர்க்கல.
தம்பி ரோட்டில் படுத்துருப்பான் என்னால், அப்பா அம்மா தெருவில் படுத்துட்டு இருப்பாங்க என்னால், இல்லை சொந்தக்கார வீட்லேயோ ட்ரெயின்லேயோ பஸ்ஸுலேயோ எங்கேயோ ஒன்று படுத்து ட்ராவலிங்லேயோ எங்கேயோ ஒரு இடத்துல இருப்பாங்க. ஒய்ஃப் பிரிஞ்சு போயிட்டாங்க, டைவர்ஸ் ஆகிடுச்சு. நான் ரோட்டுக்கு வந்துட்டேன். நான் ரோட்டில் தான் படுப்பேன், ரோட்டில் தான் சாப்பிடுவேன். அங்கேயே ஒரு இப்போ நம்ம நம்ம ஒரு பெக்கர்ஸை பார்க்குறோம்ல எப்படி இருக்காங்கன்னு, அந்த மாதிரி தான் என்னோடய வாழ்க்கை இருந்தது. அந்த ஸ்பார்க் ஏன் வந்ததுன்னா, இதனால் நமக்கு என்ன லாபம்? எந்த லாபமும் கிடையாது. கொஞ்ச நேரம் அந்த அனுபவம், அந்த போதை அனுபவிக்கிறோம். ஆனால் அப்படி கிடையாது. போதை ஏறிடுச்சுன்னா பாக்கெட்லேருந்து துட்டாக வந்து கொட்டும். அடுத்து அடுத்து ஏய் வாங்கடா, சொல்லுடா, செய்டா, அப்புறம் இவனை மாதிரி யாரும் குடிக்க முடியாதுடா அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை ஏற்றி விட்டு அது மாதிரி பண்ணி ஆரம்பத்தில் குரூப்பாக தான் குடித்தேன். கடைசியாக தனியாக தான் நான் குடித்தேன். யாருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் போயிட்டாங்க. ஷெல்டர் நான் தான் ஓப்பன் பண்ணணும், நான் தான் திறக்கணும். என்னென்னா நான் கவர்மெண்ட்டு வர்றதுக்கு முன்னாடி நான் ரெக்கவர் ஆகிட்டேன். டாஸ்மாக் வரத்துக்கு முன்னாடி ப்ரைவேட் ஒயின் ஷாப் இருக்கும் போது தான் எனக்கு அந்த நிலமை. ஒரு படத்தில் விவேக் சொல்வார்ல, ஒரிஜினல் போல் எனக்கு ஒத்துக்கலான்னு, அது மாதிரி வந்து இப்போ கொடுக்குறதெல்லாம் டூப்ளிகேட்டு இல்லை. இன்றைக்கி அப்படியே பியூராக வருது. அன்னைக்கு கொடுத்தது தான் டூப்ளிகேட்டு. ஏன்னா அன்றைக்கி வந்து ஒயின் ஷாப்பில் நம்ம பார்ப்போம், ஒரு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி அவன் ஒரு குவார்ட்டரை எடுத்துகிட்டு அதில் தண்ணி ஊற்றி சீல் பண்ணிவிடுவான் அவன். அப்போ அந்த மாதிரி இருக்கும்பொழுது நமக்கு ஈஸியாக எவ்வளோ குடித்தாலும் ஏறாது, குடிச்சிக்கினே இருப்போம்.
Okay sir. இப்போ நீங்கள் சொன்னீங்க அவங்கள்ட்ட வந்து சிறு வயதினர்லேருந்து நிறையா பேர் வந்து வராங்க, பதிமூணு வயசு பையன்லேருந்து கஞ்சாலாம் யூஸ் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து இப்போ என்னோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் அவங்கள்ட்ட சொல்கிறேன், லைக் ஒரு சில ஏரியா சைட்லாம் போய் பார்த்தோன்னா அந்த கஞ்சா அடிக்கிறது வந்து ஒரு கெத்து அப்படின்னு நினச்சிட்டு அதுக்குன்னு ஒரு பாட்டெல்லாம் இருக்குது, அதை உட்காந்து கேட்டுட்டு ஸோ அந்த கஞ்சா யார் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து நான் விசுவாசி அப்படின்ற மாதிரிலாம் வந்து இருக்காங்கல்ல. ஸோ எது அது வந்து அந்த தாக்கம் ஏற்படுறது எல்லாமே வந்து அந்த உள்ளே இருக்கிற நிக்கோட்டின்னாலயா இல்லை வேற எதுவும்?
இப்போது இது வந்து நல்ல கேள்வி. இது வந்து ஒரு ஏரியாவில் ஒரு ரவுடி இருக்காருன்னா அவரு ஒரு வளர்ந்து வர ரவுடியாக தான் இருப்பார். அவரு கூட இந்த அஞ்சாறு பசங்க பத்து பசங்களை வச்சுக்கிறது. அவருக்கு கஞ்சா வாங்கி கொடுத்துட்டாருன்னா தலை என்ன சொல்கிறாரோ நான் செய்கிறேன், ஜெயிலுக்கு போக சொன்னால் கூட தலைக்காக போகிறேன் இப்படின்றதுக்கு காரணம் மட்டும்தான் இது. இவங்களுக்கு அந்த பிள்ளைங்கன்ற டீமு, இந்த டியோ வச்சுருக்கிறவனுங்க தான் இந்த டீம், இந்த அவங்க தான் இந்த வேலைகள் எல்லாம் செய்கிறது. அப்போ என்ன பண்ணுறது, அவன் என்ன சொன்னாலும் இவன் செய்கிறது. இவனுக்கு வந்து இது வந்து இது ஆக்சுவலாக டிசீஸ். இது alcohol is a disease, drug is a disease. இது வந்து குணப்படுத்த முடியாது, நிறுத்தி தான் வைக்க முடியும். இப்போ நான் விட்டு பதினஞ்சு வருஷம் ஆகுது. நான் இன்றைக்கி நைட்டு போய் வாங்கி குடிச்சிட்டு காலையில் என்னால் வர முடியும்னா நான் கண்டிப்பாக செய்வேன். ஆனால் நான் நைட்டு குடிச்சேன்னா நைட்டே யாரையோ ஒருத்தரை சாவடிச்சிடுவேன்.
ஓகே.
ஃபஸ்ட் ட்ரிங்க்கு என்னால் பற பறந்துங்கன்னே கூட குடிக்க முடியும் ஃபஸ்ட் ட்ரிங்க்கு. பட் அடுத்த ட்ரிங்க் குடிக்கிறதுக்கு நான் இருக்க மாட்டேன். அப்போ வந்து இந்த பசங்கள்லாம் இந்த மாதிரி சீரழிஞ்சு போகிறாங்கன்னா, அப்பா ட்ரிங்கராக இருப்பார், இறந்துட்டுருப்பார். அம்மா வேறு செகண்ட் மேரேஜ் பண்ணிவிடுவாங்க, அது இவனுக்கு பிடிக்காம இருக்கும். அந்த மாதிரி கெட்டு போகிறவங்களும் இருக்காங்க. இல்லை அப்பா கூட சேர்ந்துக்கிட்டே புள்ள குடிக்கிறதும் இருக்குது, அந்த மாதிரியும் இருக்குது. நிறைய விதமான தாக்கம் ஒவ்வொருத்தர்கிட்ட ஒரு ஒரு விஷயம் இருக்கும். இவங்களுக்கு வந்து இந்த கெத்துன்னா வந்து தலை கூட இருந்தால் தான் கெத்து. இப்போ கொலை பண்ணோன்னா வந்து இவ்வளோ கூட அவ்வளோ கூடன்னு அந்த காலத்தில் கேட்பாங்க. இப்போ இவங்களுக்கு ஒரு கஞ்சா பாக்கெட் கொடுத்தாவே போதும். இப்போ அவர் பின்னாடி நின்று இருக்காரு, இப்போ கஞ்சா அடிச்சுட்டு ஒன்று சொல்லிட்டு போயினே இருந்துட்டாருன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மள எனி டைம் எஸ்கார்டாக போட்டு இருக்க முடியும்? முடியவே முடியாது. அதனால் கஞ்சா பழக்கம் அதிகமாக ஆயிடுச்சு. அது அரசு தான் நடவடிக்கை எடுக்கணும். அது
ஓகே டாக்டர். இப்போ அதனால நீங்கள் சொன்னீங்க ஒயிட்னரு, ஸ்னேக் பைட் அந்த மாதிரி கேசஸ்லாம் நான் கூட பார்த்துருக்கேன். அதெல்லாம் Tamil Nadu டில் ஒயிட்னர் கூட நார்மலாக ஸ்டேஷ்னரி ஷாப்லேயே கிடைக்கும், ஸ்கூல் பசங்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்க.
ஸ்னேக் பைட்டு ப்ராட்வேல இருக்குது.
ஓகே.
அங்கே போய் ஸ்னேக் பைட் ஒரு நாள் ஃபுல்லாக அந்த போதையில் இருப்பாங்க.
ஓகே.
இது தாய்லாந்து கலாச்சாரம். அது இது ஸ்னேக் பைட்டுன்றது ரொம்ப வருஷமாகவே இருக்குது.
ஆ. அதுக்கெல்லாம் எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறாங்க டாக்டர்?
அது சார்ஜஸ் அதெல்லாம் தெரியாது.
ஓகே.
ஆனால் நான் அதெல்லாம் யூஸ் பண்ணதில்லை. எந்த போதையாக இருந்தாலும் சரிங்க, நம்ம குடும்பம், நம்ம ஃபேமிலி நமக்காக வந்திருக்காங்க, நம்மளை நம்பி வந்திருக்கு. நம்ம குழந்தைய பார்க்கணும், நம்ம ஃபேமிலியை பார்க்கணும், நம்ம ஃப்யூச்சரில் நல்லா வளரணும், நம்ம நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழணும், என் பொண்டாட்டி யாரும் குறை சொல்லக்கூடாது, எங்கள் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணும் இப்படின்னு நினைக்கிறவன் மட்டும்தான் இதிலிருந்து விடுறதுக்கு வழி தேடுவான். அந்த வழியை நான் இங்கே கண்டிப்பாக சொல்லி கொடுத்துருவேன். அதனால் நூறு சதவீதம் இங்கே வந்துட்டு போனாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. எங்கிட்ட உள்ள அட்வொகேட் இருக்காங்க, உள்ள போலீஸ் இருக்காங்க, உள்ள க சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்காங்க, உள்ள மேஸ்திரி இருக்காங்க, எல்லாருமே இருக்கிறாங்க. ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலை செய்கிறவங்க இருக்காங்க. எல்லாருமே வந்து இங்கே எல்லாருக்குமே ஈக்குவலான ட்ரீட்மெண்ட் தான். நீ பெரியவன் நான் சின்னவன் அப்படிலாம் கிடையாது. போலீஸாக இருந்தால் கூட இங்கே நான் தான் போலீஸ், வெளியில் போனால் தான் நீங்கள் போலீஸ், இங்கே நான் சொல்கிறத கேளுங்க. அது கூட ஏன் ஸ்ட்ரிக்ட் பண்ணுறோன்னா அவரோட நலனுக்காக தான். ஃபேமிலி வந்து கோஆப்ரேஷன் பண்ணி நான்கு மாதம் அவரை பிரிஞ்சு இருக்கிறதுக்கு சம்மதிக்கணும். இவங்க வந்து இல்லை அவர் இல்லைன்னா எனக்கு வருமானம் இல்லைன்னா அவரே இல்லாமல் போயிடுவார் இருந்தாருன்னா. அப்போ வந்து ஃபேமிலி தான் வந்து twenty four hours into seven தான். நம்ம எந்த டைம் கூப்பிட்டாலும் நம்ம போய் அடுத்த பத்தாவது நிமிஷம் தூக்கிடுவோம் அவரை. அதுக்கப்புறம் கூட்டின்னு வந்துட்டு ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸ்டார்ட் பண்ணி அவருக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னா வேலை வாங்கி தரோம். மனைவி டைவர்ஸ் ஆகியிருந்தால் சேர்த்து வை வச்சு விடுறோம். அவருக்கு இல்லை ஏதாவது தொழில் வேணும்னா எல்லாமே பண்ணுறோம். எனக்கு தேவை நீ குடிக்காத, போதை அடிக்காத, நல்ல மனுஷனாக இரு, நான் உனக்கு என்ன வேணாலும் செய்கிறேன். ஏன்னா இது வந்து நாலு பேர் அவங்க அவங்க கொடுக்குற ஆசீர்வாதம் இருந்தால் போதும், வேறு எதுவுமே நமக்கு வேணாம். இல்லைன்னா சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ நிறைய வழி இருக்குது, எப்படி வேணாலும் பண்ணலாம்.
அவங்க ஆசை அவங்க ஆசீர்வாதம் வேணும், அவங்க குடும்பம் சந்தோஷமாக இருக்கணும், அவங்க மூலியமாக நாலு பேர் வரணும். இப்போ அவரை பார்த்துட்டு நல்லா ஆகிட்டாருன்னா அவர் மூலியமாக நாலு பேர் அவர் வந்து சேர்க்கணும். அவர் திரும்ப வர்றதுனால எந்த யூஸுமே கிடையாது. அவர் நாலு பேரை சேர்த்தாதான் அவருக்கு ஒரு மதிப்பு மரியாதை.
ஓகே டாக்டர், இவ்வளோ நேரம் வந்து நான் கேட்ட கேள்விகள் அனைத்துக்குமே வந்து ரொம்ப அழகாக பதில் சொன்னீங்க. பல பேரோட வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஒரு வெளிச்சமாக இருந்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி உங்களோட சேவை வந்து அடுத்தடுத்து தொடர்ந்து நீங்களும் இன்னும் மென்மேலும் வளரணும்னு சொல்லி எங்கள் ராணி team sir
Thank you thank you.
வாழ்த்துக்கிறேன்.